உலகெங்கு வாழும் என் இனிய தமிழகங்களுக்கு இயற்கை சார்பாக ஜெயிடம் சார்பாகணித வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு வீட்டில் இரண்டு ராசி இருக்கலாமா ஒரு வீட்டில் இரண்டு ராசி மட்டுமல்ல எத்தனை வேண்டும் வேண்டுமென்றாலும் இருக்கலாம் முதலில் எல்லோரும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு வீட்டில் ஒரு ராசி இருந்தாலே அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் கொடுத்து வைத்தவர்கள் ஏனென்றால் மற்ற ராசிக்கெல்லாம் தளபதியாக விளங்கக்கூடியது ராசி ராசியின் அரும பெருமைகளை ராசியின் உள் உணர்வுகளை ராசியின் உன்னதமான விஷயங்களை பல வீடியோக்களில் எடுத்து உரைத்திருக்கிறோம் இருந்தாலும் இந்த வீடியோவிலும் ஒரு சிறு துளி பார்க்கலாம் ராசி என்றாலே பொறுப்பு மிக்க ராசி இவர்களை பார்த்தால் அசால்ட்டாக இருப்பார்கள் ஆனால் இவரை சுற்றி இருப்பவர்களுக்கு காவல் தெய்வமாக இருப்பார்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள் உழைப்பவர்கள் எப்பொழுதும் அழுக்காகத்தான் இருப்பார்கள் உழைக்காம மெனுக்கா இருக்கிறவர்கள் தான் மேக்கப்பு போட்டு தெரிவார்கள் உண்மை எப்பொழுதுமே தான் தெரியும் பொய்மை உடனுக்குடன் தெரியும் இந்த விருச்ச ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் உண்மைக்கு சொந்தக்காரர்கள் பேர்மைக்கு சொந்தக்காரர்கள் கடமை உணர்வுக்கு சொந்தக்காரர்கள் தன்னை சுற்றி பிறந்தவர்களாக இருக்கட்டும் சுற்றத்தாரர்களாக இருக்கட்டும் அக்கம் பக்கம் இல்லை அவருடைய தேசமாக இருக்கட்டும் அனைவரையும் கட்டி காக்க வேண்டும் என்று உன்னத ஆற்றல் கொண்டவர்கள் உன்னதமான குணம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இரண்டு விருட்சகம் மூன்று விருட்சகம் இருக்கலாமா என்று பலரும் கேள்வி கேட்கிறார்கள் இன்று அந்த கேள்விக்கு பதிலாக இந்த பதிவு ஒரு பொக்கிசமாக அமையும் இந்த பதிவு ஒரு பொக்கிசமா இல்லையா என்று பொறுமையாக கடைசி வரை பார்த்துவிட்டு இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணலாமா என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் பொதுவாக விருச்சகம் என்றாலே கடமை உணர்வு அப்போ ஒரு வீட்டில் மூன்று விருட்சகம் இரண்டு விருட்சகம் இருந்தால் அந்த வீடு பொறுப்பு எப்படி இருக்கும் என்று பாருங்கள் காமனாக ஒவ்வொரு ஜோடரும் சொல்வார்கள் ஒரு வீட்டில் இரண்டு விச்சராசி இருக்கக்கூடாது என்று ஏன் அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்றால் ஒரு காட்டில் ஒரு ராஜா தான் இருக்கணும் ஒரு தலைமை பொறுப்பில் ஒருவர் தான் இருக்கணும் மீதி இருப்பவர்கள்லாம் அவருக்கு ஈவாகவும் லேபராகவும் இருக்கணும் அப்போதுதான் அந்த நிர்வாகம் சரியாக இருக்கும் இரண்டு முதலாளி மூன்று முதலாளி அங்கே தலையிட்டு பேசும் பொழுது அது இருக்கக்கூடியவர்கள் கன்பீஸ் ஆகக்கூடிய நிலை ஏற்படும் அதே போல ஒரு வீட்டில் இரண்டு விருச்சகம் மூன்று விருச்சகம் இருக்கும் பொழுது இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கு இவர்களிடம் அனுசரித்து வாழ்வது மிகப்பெரிய கடினமாக இன்னைக்கு மகனுக்கும் ஒரே ராசியில் பிறந்து இருவருக்குள் வாக்குவாதம் ஏற்படுகிறது என்று பலரும் கமெண்டில் சொல்லியிருக்கிறார்கள் அது உண்மைதான் அது விருச்சக ராசியில் பிறப்பதனால் அந்த வாக்குவாதம் ஏற்படுவதில்லை விருச்சக ராசியில் பிறந்தால் ஒருவருக்கொருவர் ஒருவர் புரிந்து கொண்டு எந்த ஒரு நிலையிலும் எவ்வளவுதான் காரசாரமாக பேசிக்கொண்டாலும் இவர்களுடைய அன்னோனியம் கொஞ்சம் கூட குறையாது இவர் மேல் இருக்கிற பாசம் அவருக்கு குறையாது அவர் மேல் இருக்கிற பாசம் இவருக்கு குறையாது ஆனால் இருவரும் பேசிக்கொள்வதை பார்த்தா மற்றவர்கள் சூசைட் செய்து கொள்ளலாம் என்ற அளவுக்கு அந்த நிலைப்பாடு இருக்கும் இருவரும் மோதிக்கொள்வது இதில் மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால் அந்த விருச்சயத்தை ஈன்றெடுத்த தாய்க்கு தான் மிகவும் மனவேதனை அளிக்கும் தன் கணவரும் விருச்சகராசியாக இருந்து தன்னுடைய மகனும் விச்சிக ராசியாக இருக்கும் பொழுது இவர்கள் இருவரையும் சமாளிப்பது மிக கடினமாக இருக்கும் இந்த தாய்க்கு அது மட்டுமல்ல சகோதர சகோதரிகளுக்கும் மிகப்பெரிய இது அமைந்துவிடும் ஆனால் மற்றபடி பாசம் அன்னோனியம் இதெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கும் இரண்டு ராசிகள் மோதிக்கிறது பார்த்து மனவேதனை அடையக்கூடிய அளவுக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாத அளவுக்கும் ஆடும் நிலை ஏற்படும் சூட்சமம் தான் என்ன அப்போ ஒரே ராசியில் இருவர் பிறக்க கூடாதா இல்ல ஒரே ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் வசிக்க கூடாதா இந்த மாதிரி கேள்விக்கு தான் இயற்கை ஜீடத்தில் பதில் உங்களுக்கு கிடைக்க ஒரே ராசியில் இருவர் பிறப்பது நல்ல அதிர்ஷ்டமாகும் ஒருவருக்கொருவரை புரிந்து கொள்ளும் ஏற்படும் ஒரே ராசியில் எத்தனை பேர் வேணாலும் பிறக்கலாம் அந்த ஒரே ராசி கொண்டவர்கள் ஒரே வீட்டில் எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம் அப்படி இருந்தும் ஏன் இந்த வாக்குவாதம் ஏற்படுகிறது என்றால் ஒரே ராசியில் பிறந்தாலும் இந்த விருச்சக ராசிக்கு எர் கிரகமானது சனி கிரகம் இந்த சனி கிரகம் மூன்றாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்து அதிபதி ஒருவர் விருச்சகராசியில் பிறந்து சனி பகவான் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் அமைந்திருந்தால் ஒரு வீட்டில் ராசியில் பிறந்த தகப்பன் மகனாக இருக்கட்டும் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும் அம்மா மகளாக இருக்கட்டும் எந்த உறவுக்குள்ள இருவர் இருந்தாலும் அந்த ஒருவர் ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகர் அவருடைய சனி கிரகம் இவருடைய ராசிக்கு மூன்றாம் இடம் நாலாம் இடம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த இடத்தில் சனி இருப்பவர்கள் எல்லாம் முற்போக்கு சிந்தனையாளராக இருப்பார்கள் இவர்களுக்கு அடிக்கடி நெகட்டிவ் தாட் ஏற்படும் அதனால் இது விருஷிக ராசிக்குள் இவர்கள் என்ன சிந்திப்பார் என்ன செய்வார் என்று அவரால் கிரகித்துக் கொள்ள முடியாது பொதுவாக மூன்றாம் இடத்தில் சனி இருப்பவர்களுடைய முற்போக்கு மற்ற விரச்ச ராசிக்காரனால் அதை ஈடுகட்ட முடியாது ஒரு தாப்பனுக்கும் மகனுக்கும் விச்சராசியாக விஷலகமாக இருந்து மகனுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் சனியோ ஆறாம் இடத்தில் சனியோ இருக்கக்கூடாது அதேபோல் மகனுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் சூரியனும் ஆறாம் இடத்தில் சூரியனும் எட்டாம் இடத்தில் சூரியனும் அமையக்கூடாது மூன்று ஆறு எட்டாம் இடத்து சனி பகவானோ சூரிய பகவானோ அமைந்தால் ஏதோ ஒரு மைனஸை கண்டுபிடித்து இருவருக்குள் மிக அதிபயங்கரமான எப்படி இருக்கும் என்றால் ஏன்டா இந்த மகனை பெற்றோம் இவன் உண்மையிலே எனக்கு தான் திறந்தானா என்னுடைய ராசியில இருந்தும் என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறான் இதுக்கு என்னதான் வழி ஆண்டவனே என்று நொந்து கொள்ளும் அளவுக்கு இருக்கும் அதே போல் தன்னுடைய மகனுக்கு எதை செய்தாலும் இந்த ஆள் திட்டிக் கொண்டே இருக்கானே இதுக்கு என்னதான் வழி நம்ம சுதந்திரத்துல தலையிட்டு கொண்டே பிறந்தோம் என்று இவருடைய நிலை ஏற்படும் இது பூர்வ ஜென்மத்தினுடைய ராசி லக்னத்துக்கு தகுந்தாற் போல் மற்ற கிரகங்கள் அமைய வேண்டும் அப்போதுதான் அந்த உறவுகள் எல்லாம் தந்தை மானாக இருக்கட்டும் தாய் மகளாக இருக்கட்டும் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும் எந்த உறவாக இருந்தாலும் ஒரே ராசியில் ஒரே வீட்டில் இருக்கலாமா என்றால் நூறு சதவீதம் இருக்கலாம் அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது நல்ல புரிதல் இருக்கும் நல்ல அனோனியம் இருக்கும் இவர்களுக்குள் எவ்வளவு சண்டை சச்சரவுகள் மனவேதனையை வந்தாலும் ஒருவர் விட்டுக் கொடுத்துக்காமல் அவருக்காக இவர் வாழ்வார் இவருக்காக அவர் வாழ்வார் ஆனால் தன்னுடைய ராசியிலே பிறந்து தன் மகன் இப்படி இருக்கான் என்று அவருக்கு மனவேதனை ஏற்படும் தன்னுடைய ராசியிலே இருந்து எங்க அப்பா நீ புரிஞ்சு கொள்ளலையே என்று அவருக்கு மனவேதனை ஏற்படும் இதற்கு காரணம் தன்னுடைய மகன் சுய ஜாதகத்தில் சனி பகவான் சூரிய பகவானும் தனித்தனியாவோ அல்லது ஒன்று சேர்ந்தோ மூன்றாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தில் அமைந்திருக்கும் காரணத்தால்தான் இந்த மனவேதனை உண்டாகிறது இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு உங்களுடைய மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள் இனி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் தன் தந்தைக்காக ஒரு மகன் என்ன விருப்பப்படுகிறார்களோ அந்த விஷயத்தை நீங்கள் செய்து கொடுங்கள் இந்த ராசியை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரிய வேண்டும் என்றால் ஆறிலிருந்து அறுபது வரை என்ற டைட்டிலில் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறோம் எண்ணற்ற ராசி பதிவு போட்டிருக்கிறோம் பொறுமையாக ஒவ்வொன்றும் இயற்கை ஜோதிடம் என்று சர்ச்சை பண்ணி ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள் ஒரே வீட்டில் எத்தனை ராசி வேண்டுமெனால் இருக்கலாம் ஆனால் கிரக சூழ்நிலையால் தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படும் அதற்காகத்தான் இந்த பதிவு தெல்ல தெளிவாக உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம் இந்த பதிவு பார்த்த பிறகு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நிச்சயமாக உங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் மற்றவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக வாழ்க்கை வாழ வேண்டும் என சொல்லி விருச்சகத்தில் பிறந்த அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்